Cinereporters அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக சென்சேஷனாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு டாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட் படத்துடைய ரிலீஸ் தான். தளபதி விஜய் வந்து இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கிறாரு, டபுள் ஆக்ஷன் நடிச்சிருக்கிறாரு. வெங்கட் பிரபு வந்து இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது புதுசா ஒரு பெரிய கதைக்களம் இல்லை. ஆனா இந்த கதைக்களத்தை வந்து வித்தியாசமான முறையில கையாண்டிருக்கிறாரு வெங்கட் பிரபு. அதாவது ஒரு தகப்பன் மகனுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒரு பாச போராட்டம் பற்றிய கதை தான் இது. எப்பவுமே வந்து தமிழ் சினிமாவில் இதை மாதிரி ஒரு கதை இது வரைக்கும் வந்ததில்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் எல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு பெரிய ஸ்டோரி எல்லாம் இல்லை. ஆனா படத்துல ஸ்கிரீன் பிளேல ஏகப்பட்ட சின்ன சின்ன ட்விஸ்ட் வச்சு படத்தை வந்து ஒரு நல்ல சூப்பரா ஜாலியா கொண்டு போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் இது வரைக்கும் வந்திருக்கிற விமர்சனங்கள், படம் பார்த்து வந்த ரசிகர்கள் தங்களுடைய விமர்சனங்களா சொல்லிட்டு வர்றாங்க. படத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஃபர்ஸ்ட் சீன் இன்ட்ரோடக்ஷன் சீன்ஸ்லேயே வந்து விஜய் வந்து நல்ல ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து அவர் தியேட்டர்ல வரும்போதே ரசிகர்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான உற்சாகமான ஒரு வரவேற்பை அவருக்கு கொடுக்குறாங்க. கேப்டன் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் வந்து இந்த படத்துல ஏஐ டெக்னாலஜி மூலமா அவரை கொண்டு வந்திருக்கிறாங்க. விஜயகாந்த் வந்து அதை அப்படியே ஒரு விஜயா மாறுறாங்க. ஸோ அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ்ல ஒரு ஃபைட் நடக்குது. அந்த சீன்ல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ட்ரெயின் வந்து திடீர்னு வெடிச்சிருது. அந்த ட்ரெயின்ல வந்து வெடிகுண்டு வச்சு அந்த வெடிக்கப்படுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வில்லனுடைய குடும்பம் வந்து அந்த விபத்துல வந்து அந்த வெடி விபத்துல வந்து உயிரிழக்கிறாங்க. தீவிரவாத எதிர்ப்பு குழுவுல வந்து விஜய் வந்து இருக்கிறாரு. அப்போ ஒரு ஆபரேஷனுக்காக வந்து விஜய் போறாரு. போகும்போது அந்த சம்பவம் நடக்குது. அப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய குடும்பத்தை இழந்த வில்லன் வந்து விஜயை வந்து பழிவாங்கணும் அப்படின்னு சொல்லி எப்பவும் போல இது ஒரு விதமான பழிவாங்கல் கதை தான் ஒரு முடிவெடுக்கிறாரு. இந்த நேரத்தில் இந்த ஆபரேஷனை முடிச்சுட்டு விஜய் வந்து தன்னோட ஃபேமிலி கூட போய் நேரத்தை செலவழிக்கிறாரு. நேரத்தை செலவழிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா, ரொம்ப காலத்துக்கு அப்புறம் விஜயை வந்து அந்த ஒரு ஃபேமிலி ஓரியன்டான ஒரு கலகலப்பான விஜயா வந்து இந்த படத்துல கொஞ்சம் பார்க்க முடியுதுன்னு ரசிகர்கள் சொல்லியிருக்கிறாங்க படம் பார்த்துட்டு வந்தவங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ரஷ்யாவுக்கு போறாரு விஜய். எதுக்காக ரஷ்யாவுக்கு போறாருன்னா, அவர் இந்த ஆபரேஷன் முடிச்சுட்டு வந்தது பிறகு அவருடைய குழந்தை பிறக்குது. திடீர்னு ஒரு நாள் அவருடைய குழந்தைய வந்து சில தீவிரவாதிகள் வந்து கடத்திட்டு போறாங்க. போகும்போது அந்த வாகனம் விபத்துக்குள்ளாகுது. அந்த குழந்தை இருந்ததா இறந்ததா இல்லை வேற யாரும் எடுத்துட்டு போயிட்டாங்களா அப்படின்னு தெரியாம ஒரு மர்மமான ஒரு முடிச்சு அந்த இடத்துல வைக்கப்படுது. இந்த படத்துல வந்து அது ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டா பார்க்கப்படுது. இப்படி இருக்கிற நேரத்துல ரஷ்யா போகும்போது வேற ஒரு ஆபரேஷனுக்காக ரஷ்யா போகும்போது விஜய் வந்து தன் போலவே உருவம் கொண்ட இன்னொருத்தரை பார்க்கிறாரு. அப்புறம் நல்ல விசாரிச்சு பார்த்தால உங்களுக்கு தான் தெரியுமா தமிழ் சினிமாவில் எப்படி வரும் அப்படின்னு, அதுதான் தன்னுடைய மகன் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிறாரு அப்பா விஜய். இந்த படத்துல பார்த்தீங்க அப்படின்னா விஜய் கூட வந்து அந்த தீவிரவாத எதிர்ப்பு குழுவுல வந்து யாரெல்லாம் கூட டிராவல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் இவங்க எல்லாம் ஒரே டீமா இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்துல ரொம்ப உன்னிப்பா வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம், அது ஒரு பக்கம் அது ஒரு இரலவன்சி இருந்தாலும் அது ஒத்து போகாம இருந்தாலும் வந்துடுச்சு நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மோகனை வந்து வில்லனா காமிச்சிருக்கிறது. அதாவது மோகன் அப்படின்னாலே ஒரு மென்மையான ஒரு கதாநாயகனாகவும் ஒரு கேரக்டராகவும் சினிமாவில் பார்த்துட்டு வந்த நமக்கு மோகனை வந்து ஒரு வில்லனா பார்க்கறது அப்படிங்கிறது இது முதல் தடவை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஏற்புடை தன்மையில கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருக்கலாம். இது போக போக இன்னும் தொடர்ச்சியாக அவர் நடிச்சாருன்னா சரியா வந்துடும் சொல்ற அளவுக்கு தான் இந்த படத்துல வில்லன் கதாபாத்திரத்துக்கு மோகன் பொருதி இருக்கிறாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்குது. இந்த படத்துல நல்ல ஸ்கோர் பண்ணியிருக்கிற இன்னொரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யுவன் சங்கர் ராஜா. பாடல்கள் வந்து பெரிய அளவுல வந்ததுல இருந்து பெரிய அளவுல எதிர்மறையான கருத்துக்களும் நல்ல விமர்சனங்களும் வாங்கி கலவையான ஒரு விமர்சனங்கள் வாங்கிட்டு இருந்த நேரத்துல பிஜிஎம்ல வந்து எப்பவும் நான் தான் கிங் அப்படிங்கிறத மீண்டும் ப்ரூவ் பண்ற மாதிரி தான் யுவன் சங்கர் ராஜா அந்த படத்துக்கு பிஜிஎம்லாம் மியூசிக் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது கடைசியில அப்பா தன்னுடைய அப்பாவை தான் மகன் எதிர்க்கிறேன் அப்படிங்கிறது தெரிஞ்சு வர்ற மாதிரி ஒரு சீன் வருது. மோகன் வந்து அந்த ரஷ்யால இருந்து இவங்க வரும்போது அந்த விபத்துல காணாம போன அந்த குழந்தை விஜய் வந்து எடுத்து வளர்க்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா மோகன். அப்போ சின்ன வயசுல இருந்தே மோகன் வளர்க்கும் போது எப்படி சொல்லி வளர்த்துருக்கிறாருன்னா, மகன் விஜய்க்கு வந்து அப்பா மேல ஒரு வெறுப்பு ஏற்படுத்துற மாதிரியே சொல்லி சொல்லியே வளர்க்கிறாரு. ஒரு காட்சியில சில இடத்துல வந்து ஒரு கட்டத்துல வந்து அப்பா விஜயும் மகன் விஜயும் சந்திக்கிறாங்க. அப்பாவை பழி வாங்குகிறாரா மகன் விஜய், இல்ல மகனை என்ன பண்றாரு அப்பா விஜய், இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து வில்லனான மோகனை வந்து பழி வாங்குறாங்களா? இதுதான் படத்தினுடைய கிளைமேக்ஸா இருக்குது. படத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல வந்து நல்லா விறுவிறுப்பா போகுது, அப்புறம் காட்சிகள் கொஞ்சம் தொய்வா போகுது, சில ஸ்லாக்னஸ் இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்த ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த படத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக ஒரு படத்தோட கிளைமேக்ஸ் வந்து ஒரு 10 நிமிஷம் போகும், இல்லை ஒரு 15 நிமிஷம் போகும். அதுக்காக நீங்க இப்ப சமீபத்துல வந்த இன்னொரு படத்தோட கிளைமேக்ஸ் எல்லாம் நினைச்சு கம்பேர் பண்ணிட வேண்டாம். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் ஒரு 40 நிமிஷம் வரைக்கும் போகுது. அந்த 40 நிமிஷமும் விறுவிறுப்பான காட்சிகளுக்கும் ட்விஸ்டுக்கும் பஞ்சம் இல்லாம தான் சீட்டை விட்டு எந்திரிக்க விடாம அப்படியே தியேட்டர் ஸ்கிரீனையே ஒத்து பார்க்குற அளவுக்கு தான் அந்த படத்தோடைய கிளைமேக்ஸை வெங்கட் பிரபு வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த படத்தை வந்து எந்த லாஜிக்கும் இல்லாம ஒரு 3 மணி நேரம் ஒரு சினிமா ஒரு பொழுதுபோக்குக்காக நம்ம ஒரு சினிமாவுக்கு போறோம், ஒரு தியேட்டருக்கு போறோம், அப்படி போய் ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும் பார்க்கணும், ஜாலியா இருந்தேன், ஃபேமிலியோட சந்தோஷமா இருந்தேன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் போச்சு, ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்காக தியேட்டருக்கு போறேன், படம் பார்க்க போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு போற ரசிகர்களுக்கு இந்த படம் வந்து அவ்வளவு கண்டென்ட்டை கொடுத்துருக்குங்க. நிறைய ட்விஸ்ட், பயம், படம் நல்ல ஸ்பீடு. இந்த படத்துக்கு பெரிய ஹைலைட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்ல, தளபதி விஜய் மட்டும்தான். அவருடைய நடிப்பு வந்து இந்த படத்துல வந்து நாளுக்கு நாள் மெருகேறிட்டே போகுதுன்னு தான் சொல்லணும். அதாவது அந்த மனிதனுடைய வயது உயர்ந்து கொண்டே போனாலும் அவருடைய சுறுசுறுப்புலையும் நடன அசைவுகளையும் அவர் காட்டியிருக்கிற அந்த அந்த வேகம் வந்து ஒரு பக்கம் ஆச்சரியப்பட வைக்குது. அந்த அளவுக்கு அவருடைய டான்ஸ் வந்து சரி, ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற அந்த நடிப்புல காமிச்சிருக்கிற எக்ஸ்பிரஷன்ஸும் சரி, விஜய் இந்த படத்துல எப்பவும் போல அதிகமா ஸ்கோர் பண்ற ஒரு முக்கியமான ஆளா இருக்கிறாரு. ஸோ இந்த படத்தை எந்த விதமான ஒரு லாஜிக்கும் பார்க்காம நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்றவங்க உடனே கோட் படத்தை போய் பார்க்கலாம். ஆனா விஜய் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீட்னு தான் சொல்லணும் எல்லா விதத்துலையும். இந்த படத்துல வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேமியோ ரோல் சிவகார்த்திகேயன் வர பிளே பண்ணியிருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாம ஒரு சீன்ல வந்து விஜய் வந்து நீ யாரோட ஃபேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணை பார்த்து கேட்கும்போது பின்னணி இசையில வந்து மங்காத்தா படத்தினுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் வரும்போது தியேட்டரே வந்து அப்படியே அலற மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் உருவாகுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் படத்துல அஜித்தோட ரெஃபரன்ஸ் அப்படிங்கும்போது ரெண்டு பக்க ரசிகர்களையும் அது வந்து ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்குற மாதிரி ஒரு பாயிண்டா தான் இதை எடுத்துக்கலாம். ஆனா இந்த படத்துல மைனஸ்ன்னு சொல்ற அளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த திரைக்கதையில சில இடங்கள்ல இருக்கிற அந்த ஸ்லாக்னஸும் அப்புறம் அந்த விஎஃப்எக்ஸ்ல வந்து விஜயை கொஞ்சம் வயசு குறைச்சி காமிக்கிற மாதிரி சிக்கல்ல இன்னும் கொஞ்சம் மெனக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு சில பரவலான கருத்தாக இருந்துட்டு வருது. இருந்தாலும் நம்ம திருப்பி திருப்பி சொல்றது என்ன அப்படின்னா, லாஜிக் பெருசா பார்க்காம படத்தை வந்து ஒரு பொழுதுபோக்காகவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் பார்க்க நினைக்க போகும் ரசிகர்களுக்கு இந்த படம் வந்து ஒரு செம்ம ட்ரீட் தாங்க. இதுதாங்க ஒரு உண்மையான கமெண்டா இருக்கும். இந்த படத்தை பத்தின ஒரு உண்மையான விமர்சனமா இருக்கும். சினி ரிப்போர்ட்டர்ஸினுடைய விமர்சனம் கோட் விஜயனுடைய ரேப்போக்கு போடவில்லை கேட். நன்றி.